ஹலோ
ஆ சார் வணக்கம்.
ஹலோ,
நான் இங்கே கவுண்டம்பாளையம் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேங்க.
சொல்லுங்கள் சார்.
அது ஃபோன் கட்டாகி போச்சுங்க. ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம், அதனால தான் கூப்பிட்டேங்க.
சரிங்க சரிங்க சார். என்னோட பேர் அகமது ரியாஸு,
சொல்லுங்கள் சார். இது தெரிஞ்சு தெரிஞ்சு சொல்லுங்கள் சார்.
காங்கிரஸில் மாநில பொதுக்குழு உறுப்பினராக இருக்கேன். இப்போ ஒரு சின்ன சந்தேகம் சார். இப்போ நவ்சாத்துன்ற தம்பி கைது பண்ணியிருக்காங்க சார், என்ன கேஸில் பண்ணியிருக்காங்க சார்?
சரி சரி
எனக்கு தகவல் தெரிஞ்சுக்கணும் சார்.
சார். அம்மா, அது அது சார், இவங்க பிஜேபி பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறாங்க சார்.
சரிங்க சரிங்க
ஆ போகும்போது வந்து அந்த சண்முகா நகர் என்ட்ரன்ஸில் வந்துங்க குடி போதையில் குடி போதையில் தான் இருந்திருக்கிறாருங்க.
சரிங்க.
குடி போதையில் இருந்துட்டு.
குடி இவர் குடிபோதையில் இருந்திருக்காருங்க.
ஆமாங்க சார், ஆமாம்
சரிங்க சரிங்க, நல்லதுங்க. நோன்பு நேரத்தில் அவர் குடிச்சிட்டு இருந்தார் இல்லைங்களா?
ஆ
சரிங்க, ரைட்டுங்க. அவர் குடிச்சிட்டு இருந்தாருங்க. சரிங்க, ரைட்டுங்க.
சார் சார் அவங்க கூட இப்போ பிரச்சனை பண்ணியிருக்காருங்க சார்.
அப்புறங்க என்ன பிரச்சனை பண்ணியிருக்காங்க சார்?
இந்த மாதிரி உள்ளே வரக்கூடாது நீங்கள்.
ஏரியாக்குள்ளே, அவங்க ஏரியாக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறாரோ? தப்பு அது, சட்டத்திற்கு பிரகாரம் தவறு.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
சரி, அவங்க வீட்டுக்குள்ளே தொழுதுகிட்டு இருக்கும்போது உள்ளே போயிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்லாம் கத்தலைங்களா சார் யாரும்? சார்
அப்படி அப்படி ஒன்றும் இல்லைங்களே சார்.
அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு ஜெய் ஸ்ரீராம்னு யாரும் கத்தலைங்களா சார்?
சரிங்க.
தொழுதுட்டு இருக்கும்போது மகரிப் நேரத்தில் ஆறரை மணிக்கு நோன்பு முடிச்ச நேரத்தில் யாரும் கத்தலை.
இல்லை சார்,
அப்போ நவ்சாத்தை சரியான வழக்கில் தான் கைது பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா சார்?
இல்லை சார். ஆமாங்க சார். நீங்கள் அதான்
நவ்சாத்தை ச இல்லை இல்லை சார்,
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
நவ்சாத்துன்றவரை சரியான முறையில் கைது பண்ணியிருக்கீங்க, தவறு செஞ்சிருக்காருன்னு கைது பண்ணியிருக்கீங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
ஓ, நாங்கள் தமிழ்நாட்டில் கோ கோயம்புத்தூரில் தானே சார் நான் பேசிகிட்டு இருக்கேன், கவுண்டம்பாளையம். உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பசிராபாத்தில் பேசலைல்ல. உத்தரப்பிரதேச போலீஸ் மாதிரியா சார் நடந்துக்கிறீங்க?
சொல்லுங்கள் சார்.
தமிழ்நாடு போலீஸ் மாதிரி நடந்துக்கணுமா சார்?
என்னங்க சார்?
கெத்தா நடந்துக்கணும் சார். ஏன் இப்படி நடந்துட்டீங்கன்னு எனக்கு தெரியல.
சொல்லுங்கள் சார். என்ன
தமிழ்நாடு போலீஸ் மாதிரி நடந்துக்கோங்களேன் சார். பாஜக காரன் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு போயிட்டு சண்டை போடுறான் வீட்டில்.
சார்?
அதை பற்றி நீங்கள் கன்சிடர் பண்ணலை, அங்கே போயிட்டு ஒரு என்கொயரி பண்ணலை. அந்த தம்பியை கைது பண்ணி ரெண்டு செகண்ட் இயர் படிக்கக்கூடிய காலேஜ் படிக்கக்கூடிய ஒரு பையனை கைது பண்ணி உள்ளே போட்டிருக்கீங்க. இப்போ கோயம்புத்தூரில் பாஜக வந்து பிரச்சாரம் பண்ணாங்க, இவங்க போயிட்டு தடுத்தாங்க. ஒரு பையன் போயிட்டு இருபது பேர் முப்பது பேர் வரக்கூடிய இடத்துல தடுத்தாருன்னு சொல்கிறீங்களா சார்?
சார் நீங்கள் சார் இது
இதில் சாத்தியக்கூறு ஏதாவது இருக்குங்களா சார்? சார் சாரோட பையன் ஒருத்தர், சாரோட பையன் நவ்சாத்துன்ற பேர் இல்லை சார், அவன் பேர் கந்தசாமின்னு வச்சுக்கோமே. கந்தசாமி பிரச்சனை பண்ணதா தகவல் உண்டா? சொல்றதை நான் கேட்கறது புரியுதுங்களா சார்?
சார் நீங்கள் இன்ஸ்பெக்டர் சார் கிட்ட பேசிக்கலாங்களே சார்.
இன்ஸ்பெக்டர் சார் வந்து ஃபோன் எடுக்கலன்றதுனால நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆஸ் அ ரிப்போர்ட்டராக பேசிட்டு இருக்கேன்.
அவர் அவர் sir sir
நான் இஸ்லாமியனா பேசல, ஆஸ் அ ரிப்போர்ட்டராக பேசிட்டு இருக்கேன். அரசியல் களம்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம், நான் அதுக்காக பேசிட்டு இருக்கேன்.
ஓகே சார், ஓகே. உங்களுக்கு ஃபர்தர் இதை பற்றி டீட்டெயில்ஸ் இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ்.
இது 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 எனக்கு சிஎம் லெவலில் இந்த விஷயத்தை கொண்டு போயிடுவோம், நாளைக்கு கொண்டு போயிடுவோம். அது செகண்டரி. நான் என்ன சொல்றேன், எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு இந்த நேரத்தில் இந்த அளவுக்கு ஒரு தவ ஏற்கனவே கோயம்புத்தூர் கலவர பூமின்னு சொல்லிட்டு ஒருத்தன் ஒரு ஆ ஆ
அதான் சார். சார் அதாவது அதான் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. இதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸ் வேணும்னா இன்ஸ்பெக்டர் சார் கிட்ட பேசுங்க, இல்லைன்னா ஏசி சார் இருக்காருங்க, ஏசி சார் கிட்ட பேசுங்க. அவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன என்ன
எனக்கு இன்ஸ்பெக்டர் சார் நம்பர் கூட எடுக்கலை, எனக்கு ஏசி சார் நம்பர் அனுப்பிச்சி விடுங்க, நான் பேசுகிறேன். Thank you sir.
ஆ நான் ஓகே சார்.
ஆனால் ஆனால் சார் ஒன்று மட்டும் எனக்கு ஒரு ஒரு சந்தேகம் மட்டும் எனக்கு பெருசாக இருக்குது சார்.
ஏசி சார்
கோயம்புத்தூர்ன்றது தமிழ்நாட்டுக்குள்ளே வருதா உத்தரப்பிரதேசத்துக்குள்ளே வருதான்னு தெரியல.
நீங்கள் அது உங்கள் உங்கள் டவுட்டை வந்து அவங்க சார் கிட்ட கே கேட்டுருங்க சார். உங்கள் டவுட்டை வந்து சார் கிட்ட கே கேட்கலாங்க.
நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் யாருக்கிட்ட கேட்குறது என்ன இருக்குது சார் எனக்கு?
சரிங்களா? சரிங்களா?
நான் கேட்குறேன் நான் கேட்குறேன் ம் கண்டிப்பாக கேட்குறேன், கண்டிப்பாக கேட்குறேன்.
ஆ கேளுங்க. நீங்கள் அவர் சார் இன்ஸ்பெக்டர் சார் அடிங்க. அவர்
எனக்கு கொஞ்சம் இன்ஸ்பெக்டர் சார் நம்பரை எடுக்க சொல்லுங்கள், ஃபோனை எடுக்க சொல்லுங்கள், இன்டிமேட் பண்ணுங்கள். நான் ஃபோன் பண்ணேன், சார் எடுக்கலை.
ஆ நீங்கள்
சார் கொஞ்சம் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், இது மாதிரி செய்யூர்லேருந்து ரியாஸ்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணார், அவர் ஃபோன் பண்ணதை நீங்கள் எடுக்கலையாமே, கொஞ்சம் லைனில் வாங்கினாலும் சொல்லுங்கள்.
ஆ
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் யூடியூப் சேனலில் இந்த விஷயங்கள் எல்லாமும் நம்ம உரையாடின விஷயங்கள் எல்லாமும் வரதான் போகுது சார். நன்றி சார், நன்றி.
நல்லதுங்க சார், நல்லதுங்க.